அனைவருக்கும் அன்பு வணக்கம் மக்களே. இப்போ நாம் பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா ஜனகை மாரியம்மன் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டத்துக்குட்பட்ட சோழவந்தான் ஊரில் இருக்கக்கூடிய ஜனகை மாரியம்மனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பழமையான ஊர். இந்த இடத்த முன்னர் வந்து செனகாயம்பதி, சதுர்வேதிமங்கலம், சோழாந்தக சதுர்வேதிமங்கலம், ஜனநாத சர்வேதி சதுர்வேதிமங்கலம் அப்படின்னு அழைத்ததாக கோவில் கல்வெட்டில் குறிப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. கோவிலுக்கு வந்தாச்சு. வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோழவந்தான் கிராமத்துக்கு மட்டும் இல்லை, இதை சுற்றியுள்ள நாற்பத்தெட்டு கிராம மக்களுக்கும் இது குடும்ப கடவுளாக தான் இந்த அம்மனை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு மிகச்சிறந்த மருத்துவ ஸ்தலம். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் இங்கே வந்து நம்ம வேண்டுதல் வச்சுட்டு இந்த அம்மா அம்மாவை மனதார நினைத்து நம்ம வணங்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அதை இந்த அம்மா அந்த நோயிலிருந்து நம்மை காத்தருளக்கூடியவங்க இந்த தாய், இங்கே இருக்கக்கூடிய அம்மா. அதனால் நான் உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த அம்மாவை மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். கருவறையில் ஃபோட்டோ எடுப்பதற்கு அனுமதி இல்லை. இந்த கருவறையில் வந்து அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லா கருவறையிலையும் ஒரு அம்மன் இருப்பதை பார்த்துருப்போம். இங்கே இருக்கக்கூடிய கருவறையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அம்மன் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தன மாரியம்மன் நின்ற கோலத்திலும் ஜனகை மாரியம்மன் அமர்ந்த கோலத்திலும் உள்ள காட்சி அளிக்கிறாங்க. கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு நா நாகம்மாள் ஆலயம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வரம், அதாவது குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த அம்மனை வேண்டிட்டு இந்த நாகம்மாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரச மரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொட்டில் கட்டி இங்கே தொட்டில் கட்டி வேண்டுதல் வச்சுட்டு போனால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறணுங்க இங்கேயே வந்து பொங்கல் வச்சு பூஜை பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இங்கேயே பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு எல்லாமே இங்கேயே வச்சுருக்காங்க. கோயில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த அம்மனை வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி நீங்கள் உங்களோட வேண்டுதலை இங்கே வச்சுட்டு போகலாம். கோவிலை ஒரு முறை சுற்றி வந்தாச்சு. சுற்றி இப்போ நம்ம திரும்ப கோயிலுக்குள்ளேயே நம்ம போகிறோம். இது வரைக்கும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுப்பதற்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அம்மனை சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. உண்மையிலேயே மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த அம்மன் வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.